அனைவருக்கும் வணக்கம். மண்கண்ட வெண்கொடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியை செய்வாய். படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உள்ளதோ சகலகலாவல்லியே. பெற்றோரையும் குருவையும் வணங்கி இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு தொடங்கப்படுகின்றது. கண்ணதாசன் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லும்போதே அவருடைய கவித்துவம் எவ்வளவு ஃபேமஸோ அதே மாதிரி அவர் எதுல ஃபேமஸ்னா நேர நிர்வாகம் தவிர்த்தல், அதுல ரொம்ப ஃபேமஸ். நடிகர் சிவாஜி கணேசன் வந்து பங்க்சுவாலிட்டிக்கு ஒரு உதாரணம் வேர்ல்டுலயே சொல்லலாம். 300 படங்கள் நடித்தாரு, ஒரு படங்கள் கூட அவர் வந்து தாமதமா ஷூட்டிங் போனது கிடையாது. அது எந்த ஊர்லயோ குக்கிராமத்துல இருந்தாலும் சரி, ஃபாரின்ல இருந்தாலும் சரி, ஒரே நாள்ல எங்கேயோ ஸ்டுடியோ இருந்தாலும் சரி, எப்படிதான் போனாருன்னு அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர் வேர்ல்டு ரெக்கார்டுன்னு சொல்லலாம் சிவாஜி கணேசனை. அதே மாதிரி கண்ணதாசன் என்றைக்குமே சரியான நேரத்தில் போனது கிடையாது. ஒவ்வொருத்தரையும் எல்லோரும் காத்து கொண்டிருப்பார்கள். அவருடைய விருதுக்கே அவர் போய் டெல்லிக்கு போய் விருது வாங்க போகும்போது தூங்கிட்டாரு, விருது வாங்கல. ஆக அவரு இதை மாதிரி எப்ப பார்த்தாலும் நீங்க ரொம்ப தாமதமா வரீங்கன்னு சிங்கப்பூர்ல ஒரு நிகழ்ச்சி போயிருக்கும்போது அங்க உள்ள ரசிகருக்கு கோபம் வந்து விட்டது. ஏன்னா நேர நிர்வாகம் ரொம்ப அங்கெல்லாம் இன்னும் ஜாஸ்தி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது கண்ணதாசன் அவருக்கு தெரிஞ்சு போச்சு மக்களுடைய மனநிலை, ரசிகர்களுடைய மனநிலை. உடனே சொன்னார், உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருக்கின்றது, இந்து மதம், புத்த மதம், ஜெயின மதம், இஸ்லாம் மதம், கிறிஸ்தவ மதம் என்றெல்லாம். ஆனால் எனக்கு பிடித்த ஒரே மதம் தாமதம் என்று சொன்னார். அப்படி சொன்ன உடனே உலக அங்க இருந்த ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப கைத்தட்டி அதான் கண்ணதாசனோட ஸ்பெஷாலிட்டின்னு வரவேற்றார்கள் என்று சொல்வார்கள். கண்ணதாசன், கண்ணதாசன், கண்ணதாசன் இந்த வார்த்தை நிச்சயமாக உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழர்களும் ஒவ்வொரு நாளும் நினைக்காமல் அந்த நாள் கழிவதில்லை என்பதே உண்மை. கண்ணதாசனுடைய பாடல்களை நினைக்காமல் எந்த ஒரு தமிழனும் ஒரு நாளை கடப்பதில்லை. காரணம், தாலாட்டு முதல் பிறப்பு, இறப்பு, தத்துவம், வாழ்க்கை நெறி, நட்பு, கூட்டு குடும்பம், துரோகம், காதல், காமம் எல்லாவற்றையும் அவன் தொட்டு விட்டதால் ஏதோ ஒரு பாடல் அவன் சொல்லுவான், எங்கேயோ ஒரு மூலையிலே என்னுடைய பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கும் என்று ஒரு தீர்க்கதரிசியை போல, பாரதியை போல சொன்னான். அது என்னமோ உண்மைதான். எந்த நாட்டிலும் ஒரு நாளாவது ஒரு கண்ணதாசன் பாடலை கேட்காமல் அல்லது காதிலே விழாமல் போவதில்லை. வானொலி இருந்தாலும் சரி, தொலைக்காட்சி இருந்தாலும் சரி, இல்லை என்றால் கைபேசி எப்படியோ போய்விடுகிறது. அப்படி கண்ணதாசன் அதை ஆக்கிரமித்த கவிஞன். ஏன் என்று கேட்டால், திரைப்பட உலகிலே எப்படி சிவாஜிக்கு முன் சிவாஜிக்கு பின் என்று காலம் இருக்கிறதோ, அதே போல கவிதை உலகிலே, திரை உலகிலே கண்ணதாசனுக்கு முன் கண்ணதாசனுக்கு பின் என்ன ஒன்று. நிச்சயமாக கண்ணதாசனுக்கும் நல்ல கவிஞர்கள் இருந்தார்கள். பாபநாசம் சிவன் தொடங்கி கவி காமு ஷெரீப், மருதகாசி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், எத்தனையோ பேர், தஞ்சை ராமையாதாஸ் இருந்தார்கள். அதே போல கண்ணதாசனுக்கு பிறகு அல்லது அவரோடு கொஞ்சமாக வளர்ந்து வாலி, புலமைப்பித்தன், தொடர்ந்து அதை தொடர்ந்த முத்துலிங்கம், நாமுத்துக்குமார், தாமரை என்று எத்தனையோ பேர் வந்தார்கள். ஆனாலும் கண்ணதாசனுக்குள்ள இடம் நிச்சயமாக யாராலும் நிரப்பப்படவில்லை என்பதே உண்மை. எழுத படிக்க தெரியாதவர்களில் எமனும் ஒருவன், அதனால் தான் அழகான கவிதை புத்தகத்தை கிழித்து எறிந்து விட்டான் என்பார் வாலி. கண்ணதாசன் அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், எளிமையிலே இலக்கியத்தை தந்தவன், இலக்கியத்திலே எளிமையை தந்தவன் பாரதிக்கு அடுத்து. ஆகவேதான் பாரதிக்கு அடுத்த கவிஞன் கண்ணதாசன் என்று சொல்லலாம். ஏனென்றால் படித்தவன் மட்டுமே அல்லது பண்டிதர்கள் மட்டுமே ஒரு கவிதையை ரசிக்க முடியும் என்றால் அது கொஞ்சம் சரியானதாக படவில்லை. நான் தமிழை அறிய வேண்டும் என்றால் நான் தமிழ் இலக்கணம் படிக்க வேண்டும். நான் தமிழை அறிய வேண்டும் என்றால் தமிழ் புத்தகங்கள் படிக்க வேண்டும், அல்லது யாராவது அறிஞரிடம் கேட்க வேண்டும். இப்படி ஒரு காலத்தில் இருந்தால் படித்தவர்கள் மட்டுமே தான் அங்கே பேச முடியும். ஆனால் பாரதி தான் அதை உடைத்தெறிந்தான். எத்தனையோ கவிஞர்கள் அதற்கு முன்னால் இலக்கியவாதிகள் இருந்தாலும் காரணம் அவருடைய வார்த்தைகள். செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. நான் ஒரு சாதாரண செருப்பு தைக்கும் தொழிலாளி இருந்து ஒரு கூலி வேலை செய்பவன் என்று படித்தவன், ஆசிரியன், பண்டிதன் எல்லோருக்கும் அந்த அர்த்தம் புரிந்தது. அச்சம் என்பதே பேரும்போது உச்சி மீது வானிடந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. ஓ, இவ்வளவுதானா வாழ்க்கை, பயம்னா இப்படிதானா புரிஞ்சுது. சரி, துரோகமா, நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே, வாய்ச்சொல்லில் வீரரடிங்கிறான் பாரதி. அப்ப இதுதான் வாழ்க்கையா? துரோகத்துக்கு இப்படி ஒன்றா? அப்ப எதை எடுத்தால் ஒன்றும் இல்லை. ஒரு குழந்தை ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம், ஆடுவோமே பள்ளி பாடுவோமேங்கிறான். அப்ப மக்களுக்கு உடனே ஒரு ஜாய்ஃபுல்னஸ் வந்து ஏற்படுது. ஆக இது ஒரு கிராமத்திலே, குக்கிராமத்திலே ஒரு விளிம்பு நிலை மக்களிடம் எல்லோரிடமும் சென்றடைந்தவன் மகாகவி பாரதி. அந்த முண்டாசு கவி எட்டயபுரத்திலே, திருநெல்வேலி மாவட்டத்திலே ஒரு அக்ரஹாரத்திலே பிறந்தவன். அவனுடைய இமேஜினேஷன், கிரியேட்டிவிட்டி படித்தவனை மட்டுமல்ல பாமரனையும் கொண்டு சென்றடைந்தது. அதே போலதான் கண்ணதாசன். காரணம், படித்தவன் மட்டுமே அறிந்து கொண்டால் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது அதிலே. காரணம், அவன் அடுத்தவனுக்கு அவ்வளவு தூரம் சொல்லிக் கொடுப்பானா என்பது அன்றிலிருந்து இன்று வரை கேள்வியா இருக்குது. எல்லாரும் இல்லை, ஒரு விழுக்காடு, அதிகமான விழுக்காடு, மெஜாரிட்டி என்றே கூறலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, படித்தாலே அந்த வினயத்தை விட அவர்களுக்கு அதிகமாக வினயம் என்ற வார்த்தை குறைந்து போய் வித்யை என்பதே அதிகமாக இருக்கும். அதாவது அடக்கம் என்பதை விட தனக்கு அதிகமாக தெரியும் என்ற கர்வம் தலை நிற்கும். அதை வித்யா கர்வம் என்று பெருமையாக வேற சொல்லுவார்கள். ஆனால் சிருங்கேரி ஜெகத்குருவை பத்தி சொல்லும் போது வித்யா வினய சம்பந்தம் என்று சொல்வார்கள். வித்யையும் இருக்க வேண்டும், வினயம் இருக்க வேண்டும், அறிவு இருக்க வேண்டும், அடக்கம் இருக்க வேண்டும். கண்ணதாசனுக்கும் பாரதிக்கும் தமிழ்கணம் இருந்தது, ஆனால் தலைக்கணம் இல்லை.
கண்ணதாசனுக்கு போதை நிறைய இருந்தது, மது போதை இருந்தது, மாது போதை இருந்தது. எத்தனை போதைகள் இருந்தாலும் புகழ் போதை மட்டும் அவனுக்கு இருந்ததே இல்லை. எந்த ஒரு தொடரை கேட்டாலும் எந்த ஒரு பாடலை கேட்டாலும் எல்லாம் எனது சிறுகூடல்பட்டி மலையரசி தந்தது என்பான். எப்படி பாரதி காளியையும் சக்தியையும் சொன்னானோ அதே போல அந்த அடக்கம். படித்தவன் போய் ஒன்று கேட்டால் அவன் ஒழுங்காக பதில் சொல்லுவானா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன் தெரியுமா, அவ்வளவு சீக்கிரம் உனக்கு தெரிஞ்சிருமா, என்ன மாதிரி உனக்கு புரிஞ்சிக்க முடியுமா, இப்படிதான் பேசுவாங்க. ரொம்ப படிச்சாச்சுன்னா அடுத்தவங்களுக்கு உடனே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அப்படியே சொல்லி கொடுத்தாலும் அது எளிதாக புரியாது. அதனாலதான் மாணிக்க வாசகரே அவர் வந்து பாட்டை எழுதுறாரு. குற்றாலத்து இறைவனை போய் பார்க்கிறாரு. எங்கள் ஊர் தென்காசி அருகில் உள்ள குற்றாலத்துல போய் பார்க்கிறார் திருக்குற்றாலநாதரை. உற்றாரை வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், உறவை வேண்டேன் சொல்லிட்டு கற்றாரை நான் வேண்டேன் குற்றாலநாதாங்கிறார். ஏன் உற்றார் வேண்டாம், வாழ்க்கையை விட்டு போனோம்னா சொந்தம் வேண்டாம், ரைட்டு, ஊர் வேண்டாம், பேர் வேண்டாம், உறவு வேண்டாம், சந்தோஷம். கற்றாரை வேண்டேங்கிற படிச்சாலே வேண்டாமா? ஏன் தெரியுமா? படிச்சவன் ஒழுங்கா என்ன சொல்லித்தர மாட்டான், படிச்சவன் திமிரோட பேசுவான். இதைத்தான் பின்னாடி வந்த அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில கரவாகிய கல்வி உள்ளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகோயோ என்கிறார். கரவு ஆகிய கல்வி, கல்வி என்பதை ஒரு கரவாக, ஒரு துன்பமாக, இடர்க்காக நினைத்து கொண்டு நான் போய் அவனை போய் ஒருத்தன்ட்ட கேட்கும் போது அவன் எனக்கு ஒழுங்கா சொல்லித்தர மாட்டான். கரவாகிய கல்வி உள்ளார் கடை சென்று அந்த கடை யாரு வச்சிருக்காங்களோ கல்வி படித்தவர்கள்ட்ட போய் நான் சந்தேகம் கேட்டான்னா எனக்கு ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டான். அவன்கிட்ட போய் நான் பிச்சை எடுக்கணுமா? இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குறவா குமரா என்று கந்தர் அனுபூதியிலே பேசுகின்றார் அருணகிரிநாதர். அதனாலதான் அவரு எல்லாரும் வந்து கடவுளே வா, எனக்கு ரூபாயை கொடு, பணத்தை கொடு, ஃபார்ம் ஹவுஸ் கொடு, ரியல் எஸ்டேட்டை கொடு, பைக்கை கொடு, காரை கொடுன்னு வேண்டின்னு இருக்கும்போது அவர் என்னமா வேண்டிக்கிறார் தெரியுமா? நீ கடவுளா வராத, குருவாய் வா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதிவாய் இதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வா என்கிறான் அருணகிரிநாதன். ஆகவேதான் படித்தவனை விட எல்லோரையும் சென்றடைய வேண்டும் என்பதுதான் பாரதியின் நோக்காக இருந்தது. அதுவே கண்ணதாசன் இலக்காக இருந்தது. என்ன சார் சாதாரண பாடல், அது திரைப்பட பாடலா இருக்கட்டும், அவருடைய தனிப்பாடலாக இருக்கட்டும், காதல் பாடலாக இருக்கட்டும், தத்துவ பாடலாக இருக்கட்டும், சும்மா வாயில வந்ததெல்லாம் வார்த்தை. இடதுகை எதுகை என்று ஆகிவிட்டது அவனுக்கு, வலதுகை மோனை என்று ஆகிவிட்டது. அந்த ஸ்பான்டேனியஸ் என்பார்கள் அல்லவா, அப்படியே வார்த்தை வரும். வார்த்தைக்கு யோசித்ததே கிடையாது. அவன் அங்கே எங்கேயும் ஓடுவான். வார்த்தைகள் கவிதை என்று மெட்டு கொடுத்த உடனே அதை எழுதுவதற்கு பின்னாலே அவன் நிறைய வார்த்தைகள் சொல்லி சொல்லிதான் அவனா கைப்பட எழுதினதே கிடையாது. ஆரம்ப காலத்துல ஒரு வருஷம் 2 வருஷம், அதுக்கப்புறம் எப்பயுமே எப்படி ஷார்ட் ஹேண்ட் படிச்சு டிக்டேஷன் பண்ணுவாங்களோ அதே மாதிரி டிக்டேஷன் தான். அப்ப கண்ணதாசன் போது பின்னாடி ராம கண்ணப்பன் ஓடுவாரு, பஞ்சு அருணாசலம் ஓடுவாரு, தமிழ் பித்தன் ஓடுவாரு, யாரெல்லாம் உதவியாளர் ஓடுவாங்க. அவருடைய வேகத்துக்கு எழுத முடியாமல் ஹை ஸ்பீடு ஷார்ட் ஹேண்ட் எழுதுற மாதிரி தமிழ்ல இவங்க பென்சிலை 2 பக்கம் சீவி வைத்துக் கொண்டு ஓடுவார்கள். அப்படித்தான் எழுதியிருக்கிறார் பஞ்சு அருணாசலம்.
அந்த ஒரு குற்றால அறிவு போல் அவனுக்கு வெள்ளமாக வந்தது தமிழ் வார்த்தைகள். அதுவும் சர்வ சாதாரணமா வருது ஒரு வார்த்தை. ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, சரி காதலை பத்தி சொல்லியா ஒரு வார்த்தை, என்ன பார்வை உந்தன் பார்வை, இடை மெலிந்தாள் இந்த பாவை. சாதாரண ஒரு வார்த்தை, என்ன அழகான பார்வை. அதுக்குள்ள ஒரு நுழைஞ்சிங்க வச்சுங்க, என்ன பார்வை உந்தன் பார்வை, இடைமெலிந்தாள் இந்த பாவைங்கிறான். அதுல ஒரு சூட்சுமம் வச்சிருக்கான். என்னன்னா இடைமெலிந்தாள் இந்த பாவைங்கிறான். இடை என்ன, பார்வைக்கு இடையிலே இருப்பது என்ன, இரு. அப்ப அந்த இரு எடுத்து விட்டால் பாவை ஆகிறது. பார்வையில் இடை மெலிந்தால் பாவை. என்ன பார்வை உந்தன் பார்வை, இடை மெலிந்தால் இந்த பாவை. இப்படி எல்லாம் கண்ணதாசனை தவிர வேறு யார் சார் எழுத முடியும்? அப்ப நீ கண்ணதாசனை கொண்டாடாம யாரா கொண்டாடுறது? ஶ்ரீதர் உட்கார்ந்துருக்காரு, காதல் பாட்டு எழுதுங்கிறான். முத்துக்களோ கண்கள் தித்திப்பதே கண்ணம்ங்கிறான். ஶ்ரீதர் அதுக்கு மேல, ஏன்னா அந்த கால திரைப்பட இயக்குநர்கள்லாம் நிறைய கவித்துவம் அறிந்தவர்கள். இதெல்லாம் என்னையா சாதாரண வார்த்தை, யார் வேணா எழுதுவான், நானே எழுதுவேன், இதை எழுதுறது கண்ணதாசன் எதுக்குங்கிறார். என்ன அவர் எழுதுறாரு, முத்துக்களோ கண்கள் தித்திப்பதே கண்ணம், இதெல்லாம் ஒரு வார்த்தை ஐயா. கண்ணதாசன் கவலையப்படலை. அடுத்த வரி எழுதுறாரு, சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டேன் என்னை. அடாடாடா, நீதான்டா கண்ணதாசன். சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லைங்கிற வார்த்தை எவ்வளவு அருமையான வார்த்தைங்க. தந்து விட்டேன் என்னைன்னா அந்த காதலுக்கு அந்த டெடிகேஷன், அந்த அர்ப்பணிப்பு எப்படி வருகிறது பாருங்கள் வார்த்தைகள். இதுக்கு மெட்டு போட்டு ரூம் போட்டு, இந்த ரூம்ல இருந்தாதான் எனக்கு மூடு வரும், இந்த வடக்க பார்த்து உட்கார்ந்தாதான் மூடு வரும், இந்த மாதிரிலாம் அந்த கவிஞன் இல்லை. அவனிடம் வார்த்தைகள் சும்மா அப்படியே வந்து விரல்கின்றது. எப்படி அந்த ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது அந்த கூரையிலே பொன் கொட்டி விழுந்தது என்பார்கள், பொற்கூரையானது என்பார்கள். அதே போல இவனுக்கு வார்த்தைகள் பொன்னாக கொட்டி கொட்டி குவிந்திருக்கு. ஒரு சின்ன வார்த்தை, எந்த வார்த்தை வேணா எடுத்துங்க சார். ஒரு கண்ணெதிரே தோன்றினால் ஒரு பாட்டு எழுதுவாரு. அதுல பாத்தீங்கன்னா அதுவரை வந்து ஒரு இவளை பொறுத்த மட்டும் எல்லா பெண்களையும் பார்த்து கொண்டிருந்த ஒரு மைனர் மாதிரி இருந்தார் அந்த கதாநாயகன். ஆனா இவளை பார்த்த பின்பு நான் இனி உனக்காக தான் அப்படின்னு நான் மாறிவிட்டேன் என்பான். அப்ப என்ன சொல்றான், நேற்று வரை ஏமாற்றினாள். அந்த பாட்டில வரி பண்ணா, கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள். நேற்று வரை நீ எல்லாரையும் சுத்தின்னு போயிட்டு இருக்க, ஆணரை மைனரை ஒண்ணு பார்க்க மாட்டேன்னு நேற்று வரை ஏமாற்றினவள் அவளை பார்த்தபின் நேர்வழியில் மாற்றினாள். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. அதாவது வாலி சொல்லுவாரு, ஒரு 3 மணி நேர படத்தை, 3 மணி நேரம் ஓடுகின்ற படத்தை 3 நிமிடத்தில் கொடுப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது கண்ணதாசன் ஒருவனுக்கு தான் சாத்தியமாச்சு. அதனாலதான் அடிக்கடி வாலி என்ன சொல்லுவார்னா, சினிமா கோட்டைகளை திவ்ய பிரபந்த கஷேத்திரங்களாய் மாற்றிய பெருமை கண்ணதாசனையே சேரும். அவன் பாடல்கள் அப்படிப்பட்ட பாடல்கள். அதற்கு 2 காரணம், கவித்துவம் ஒன்று, இரண்டாவது தன்னடக்கம். எதை எடுத்தாலும் கிருஷ்ணார்பணம் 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 என்று கடவுளுக்கு அவன் அதை கொடுத்து விட்டான். என்ன அதே மாதிரி ஒரு தமிழ் வார்த்தைகள் இலக்கணத்துல நம்ம படிக்கக்கூடிய வார்த்தைகளை சினிமா பாட்டுல கொண்டு வர முடியுமா? அந்த கவித்துவம் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன?
அன்புள்ள அத்தான் வணக்கம், ஆயிழை கொண்டால் மயக்கம். ஆயிழைன்னு தமிழ் ஆசிரியருக்கும் புலவருக்குமே தெரியாது பெண்ணுன்னு. அப்ப சினிமா பாட்டுல எப்படி எழுதுறான் பாருங்க, அதுக்கு ஒரு மெட்டு போடுறாங்க, அதை ரசிச்சுட்டு இருக்கோம், இன்னைக்கு ரசிக்கிறோம். கைராசின்னு ஒரு படத்துல வந்தது, அன்புள்ள அத்தான் வணக்கம், ஆயிழை கொண்டால் மயக்கம். ஆயிழைங்கிறது பெண். இதெல்லாம் பண்ணா புரியாதியா, எடுத்துறியா பாட்டை. இந்த காலத்துல தமிழ் எழுதினாலே வேண்டாங்கிறான். சார் நீங்க மே மாசம் 98 மேஜர் ஆனேன்னு, அதான் சார் சூப்பர் ஹிட் எழுதுங்க சார், தமிழ் பாட்டு சூப்பரா இருக்கு சார். அப்ப தமிழ் வார்த்தைகள் இல்லாமல் ஆங்கில வார்த்தைகள் தான். IMBC IMBC பாட்டு போட்டு, நோ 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 பாட்டு போடு, இதெல்லாம் நம்ம தமிழ் பாட்டுன்னு கேட்டுட்டு இருக்கோம். ஆக இவர் வந்து அவருக்கு வாயில வந்த வார்த்தைகள் பாருங்க, முத்து மணித்திரள் ரத்தினமோங்கிறான், என்ன மொய்குழல் மேக சித்திரமோங்கிறான். மொய்குழல், இதெல்லாம் கம்பனுடைய தாக்கம். அப்ப மொய்குழல் மேக சித்திரமோங்கிற எவ்வளவு பெரிய இலக்கணம், கொஞ்சம் சொல்ல போனா ஒரு கடினமான இலக்கண வார்த்தை. அதை சர்வசாதாரணமாக திரைப்பட பாடலிலே 3 நிமிட பாடலிலே கொண்டு வந்தான் என்றால் அதுதான் கண்ணதாசன். இதை மாதிரி எத்தனை, இது மட்டுமா இருக்கு? நீங்க வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஒரு தத்துவ பாடலை எடுத்துக்கொண்டால் கூட அதுலேயும் சர்வசாதாரணமா அருணகிரிநாதர் என்ன சொன்னாரோ, பட்டினத்தார் என்ன சொன்னாரோ, பஜகோவிந்தத்தில் ஆதிசங்கர் என்ன சொன்னாரோ அது எல்லோரும் புரியும். வீடு வரை உறவு வீதி வரை மனை பட்டினத்தார் பாடிட்டு போயிட்டாரு, அது யாருக்கும் புரியல. அத்தம் எது மட்டுமேன்னு பாடினா யாருக்கும் தெரியாது. ஆனா அவன் பாருங்க, வீடு வரை உறவு வீதி வரை மனைவி காடு வரை பிள்ளை கடைசி வரை யாரோ, இதான் யதார்த்தம். என்னைக்குமே அன்னைக்கு மாதிரி இன்னைக்கும் வேதம் என்ன சொன்னதோ அதை அப்படியே சொல்கிறான். அப்ப அந்த வார்த்தைகள் மக்களுக்கு புரியும், இவ்வளவுதான் வாழ்க்கையா? அப்ப எவ்வளவு அருமையான வார்த்தை இல்லையா? போனால் போட்டும் போனான்னா இரவல் தந்தவன் கேட்கின்றான், இல்லை என்றால் அவன் விடுவானா, உறவை சொல்லி அழுவதினாலே உயிரை மீண்டும் தருவானா? ஆக என்ன அருமையான வார்த்தைகள் வந்து வீழ்கிறது பாருங்கள். ஒரு சினிமா மெட்டுக்கு என்று சொல்கிறோம், ஆனால் யதார்த்தத்தின் வாழ்க்கை தத்துவத்தை கூறுகிறால் அதுதான் கண்ணதாசன். என்ன ஒரு வார்த்தை! ஒரு காதல் பாட்டில் எழுதுவார், முற்றாத இரவொன்றில் நான் வார முடியாத கதை ஒன்று நீ பேச. முற்றாத இரவுன்னு ஒரு தனி டெர்மினாலஜி அவருக்கு சொல்லுவார். காலையும் இல்லை, மாலையும் இல்லை, இரவும் இல்லை. மாலைக்கு இரவுக்கு நடுவுல ஒரு நேரம், முற்றாத இரவாம், அந்த அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற நேரம். இப்ப இந்த மாதிரி ஒரு வார்த்தை ஜாலங்கள் தமிழ்ல வருகிறது என்றால் அது கண்ணதாசனுடைய கவித்துவம். கண்மூடும் வேளையிலே கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை என்ன விலையேன்னு ஒரு பாடல பாத்தீங்களா? மின்னாமல் முழங்காமல் வருகின்ற மழை போல் சொல்லாமல் கொள்ளாமல் வந்தது ஏன் சிலையேங்க. அதாவது காதலி திடீர்னு வந்துட்டாலாம், அது எதை மாதிரி இருக்குன்னு கேட்டா மழை சொல்லிட்டா வருது, திடீர்னு மழை வருது, அது மின்னாமல் முழங்காமல் வருகின்ற மழை போலாம். அந்த மாதிரி வரிகள் எழுதிருக்கு. 30 வயசோ 32 வயசோ சார் அவனுக்கு. அவன் செத்து போனே 53 வயசுல போயிட்டான். அவன் 30 வயசுல 32 வயசுல இப்படி எல்லாம் அவனுக்கு தத்துவம் எழுத முடியுமா? பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான், அவன் பேர் இறைவன் பாடுறான். என்ன காவியத்தாயின் இளைய மகன், நான் காதல் ரசத்தில் பெருந்தலைவன், என்ன மானிட ஜாதியில் தனி மனிதன், படைப்பதினாலே என் பேர் இறைவன்கிறான். எப்ப? 32 வயசு, சாகறதுக்கு 20 வருஷம் முன்னாடி. ஆக அவனுக்கு அந்த ஒரு தன்னம்பிக்கை, திறமை, அதற்கு பிறகு துணிச்சல் பாரதியை போலவே அவனுக்கு இருந்தது. அதனாலதான் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. அவன் சார்ந்த இந்த கட்சியை வெளியிட்டு வந்து தான் ஒரு தலைவராக தான் ஒரு தலைவரை ஏற்றுக்கொண்ட போது அவருக்காக பாட்டை எழுதுறான். அப்ப இந்த மாதிரி பாடல் எழுதும்போது அவனுக்கு என்ன ஒரு துணிச்சல் இருக்கும். அந்த கூட்டத்துக்கு போகாத இந்த கூட்டத்துக்கு வாங்குறான். ஓஹோ ஓஹோ மனிதர்களே ஓடுவது இங்கே சொல்லுங்கள், உண்மையை வாங்கி பொய்களை விட்டு உருப்பட வாருங்கள்ங்கிறான். இந்த ஒரு தைரியம் பாரு. அந்த தைரியம் யாருக்காவது வருமா? அது வார்த்தைகளிலே விளையாடும். விளையாட்டுக்கு சொல்லுவாங்க. வாலி அவருக்கு எதிர் அணியிலிருந்து கண்ணதாசன் அவருடைய அணியில இருக்கும் பொழுது அவர் வந்து எம்ஜிஆர் சார்பிலும் திமுக சார்பிலும் இருந்த மாதிரியும், எப்பயுமே கண்ணதாசன் சிவாஜி சார்பிலையும் காமராஜர் காங்கிரஸ் சார்பிலும் இருந்தார்கள். அப்ப இவரை ஏதாவது கொஞ்சம் தாக்கி எழுத வேண்டும் என்பதற்காகவே, இவர் மது அருந்துவார் என்பதற்காக தைரியமாக சொல்லி மனிதன் தானா, இல்லை நீதான் ஒரு மிருகம், மதுவில் வந்த மிருகம் வாலி எழுதுகிறார் எம்ஜிஆருடைய படத்துக்காக. இந்த பாடல் இப்படி எழுதிவிட்டார் என்று தெரிந்து விட்டது கண்ணதாசனுக்கு யார் மூலமாகவும். அன்று காலையில அது ரெக்கார்டிங்கு எம்ஜிஆர் படத்துக்காக விஸ்வநாதன் இசையிலே வாலி எழுதுகிறார், தைரியமாக சொல்லி மனிதன் தானா, இல்லை நீ மிருகம், மதுவில் வந்த மிருகம். மறுநாளைக்கு மத்தியானத்துக்கு வந்து சிவாஜி கணேசன் படத்துக்கு அதே மாதிரி இன்னொரு பாட்டு வருது, அதே டிஎம்எஸ் பாடுகிறார், எம் எஸ் விஸ்வநாதன் இசையிலே கண்ணதாசன் பாடல். அப்ப யாரோ வந்து சொல்றாங்க, காலையில உங்களுக்கு வந்து உங்களை தாக்கி தான் வாலி எழுதியிருக்காரு, உங்களுக்கு எம்ஜிஆருக்கும் பிடிக்காதுங்கிறதுனால அப்படி எழுதியிருக்காரு. அப்படியா? ஒன்றும் காதுல வாங்கிட்டு வேற ஒன்றும் சீரியஸாலாம் எடுத்துக்கல. கரெக்டா வருது என்ன சுச்சுவேஷன் கேட்கிறார் டைரக்டர்கிட்ட. இந்த மாதிரி வாழ்க்கையில வந்து எல்லாராலையும் ஏமாற்றப்பட்டு துரோகத்தால் ஒரு எதுவுமே இல்லாம யாருமே மனிதர்கள் இல்லையான்னு கதாநாயகன் புலம்புறான், அதான் பாட்டு. சிவாஜி கணேசன் பாடுற மாதிரி இருப்பார். அவர் தைரியமாக சொல்லி மனிதன் தானா இவர் மனசுக்குள்ள அதை வாங்கிட்டாரு. யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. எழுந்த மட்டும் இல்லாம அந்த பாட்டை ஏனுவ வாலி அதுக்கு எழுதுறாரு, யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே, இறைவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே. குரங்கு வாலி. அந்த வாலிய குரங்கா என்ன அழகா இலக்கியம் கூட என்ன அழகா சண்டையில் கூட இலக்கியம் எப்படி வந்திருக்கின்றது. ஆக இப்படியெல்லாம் நீங்க சினிமா பாட்டை பத்தியுமே கண்ணதாசன் பத்தி பேசினா ஒரு மணி நேரம் பேசலாம். ஆனா இதை பற்றி பேசுவதற்கு என்னை விட கண்ணதாசனில் ஆழ்ந்து சிந்தித்து அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர்களும் இங்கே இவர்களும் கவிஞர்களும் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்ப்போம். இருந்தாலும் நான் திரைப்பட பாடல்களே இப்படி பேசுகிறாரே என்று சொல்லும்போது ஒரு கவிதை அழகு தனித்துவ பாடலை பற்றி நான் கூறாமல் இருக்க முடியாது. காதல், இந்த காதலை அவன் அவ்வளவு அழகாக எழுதிக்கிறான். ஒரு காலத்துல வந்து குமுதத்துல 70கள்ல கண்ணதாசனுக்குன்னு ஒரு பக்கம் ஒதுக்கிடுவாங்க, தொடர்ந்து கவிதைகள். 70கள் நான் மாணவனாக இருக்கும் பொழுது நானே படித்திருக்கின்றேன். வாரா வாரம் ஒரு கவிதை வரும், மிக அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் கவிதை தொகுதியா போட்டாங்க.
அதுல ஒரு கவிதையை பார்த்தீங்கன்னா, குற்றால அருவியில நாம் கூட்டமின்றி குளிப்பது போல. குற்றாலத்துல கூட்டமா இருக்கும்போது குளிக்கிறது சுகம் கிடையாது. கூட்டமே இல்லாமல் 5 பேர் 10 பேர் மெஜாரிட்டி இருக்கணும், அவ்வளவுதான். அதுல நீங்க காலையில 6 மணிக்கு வெயிலும் இல்லாம அந்த குற்றாலத்துல போய் பழைய குற்றாலமோ அல்லது மெயின் ஃபால்ஸ்லயோ குளிச்சா அந்த சுகம் என்பது தனி. அந்த சுகத்தை தருவதுதான் இந்த கண்ணதாசனுடைய தனிப்பாடல். பார்த்தீர்கள் என்றால் காதலை பாடுகிறான், காதலின் உச்சகட்டமாக காமத்தை தொடுகிறான், கிட்டத்தட்ட வள்ளுவனின் காமத்துப்பால் போல. கோடிட்ட முந்தானை கொஞ்சி குழைந்தாட கோலமையில் போல வருவாள், கோடிட்ட முந்தானை கொஞ்சி குழைந்தாட கோலமையில் போல வருவாள், கொடியோடும் இடையாட இடையோடும் கனியாட குழல் மூடி ஆடி வருவாள், காடிட்ட வெண்பூக்கள் கடைவாயில் நின்றாட கஞ்சாடை நடனமிடுவாள், கட்டான திருமேனி பட்டாளம் கொண்டென்னை கை தூக்கி சிறையில் இடுவாள், ஊடிட்டு கூடிட்டு உடலோடு சுவையிட்டு உறவாடும் வஞ்சிமயிலை உள்ளத்தில் உள்ளூரும் கள்ளோடு கவியாக்கு உயரத்தில் ஏற்று மனமே. என்ன அருமையான வார்த்தை, உள்ளத்தில் உள்ளூரும் கள்ளோடு கவியாக்கி உயரத்தில் ஏற்று மனமேங்கிற. அந்த கள்ள கூட எப்படி கொண்டு வரான்? பாரதியும் அந்த வார்த்தையை உபயோகிச்சிருக்கான், கம்பனும் அந்த வார்த்தையை உபயோகிச்சிருக்கான், கண்ணதாசனும் உபயோகிச்சிருக்கான். அவன் கவலைப்படலை. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு என் புத்தகத்தை படியுங்கள், எப்படி வாழக்கூடாது என்பதற்கு என்னை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு யாருக்காவது தைரியமா இருக்குமா? சுயசரிதை என்று பொய்யை எழுதுகின்ற காலத்திலே உண்மையை எழுதின ஒரே கவிஞன். ஆகவேதான் அவன் கட்சி ஜாதி மத பேதமின்றி எல்லோராலும் பாராட்டப்படுகின்றான் கண்ணதாசன். ஏன்னா அவன் தைரியமா சொல்றான். இன்னொன்னு கேட்கறான் ஸ்டேட்மெண்ட், உன்னை பத்தி கடவுள் என்னையா கேட்பாரு செத்து போனவன்னு. ஓர் கையில் மதுவும் ஓர் கையில் மங்கையும் சேர்ந்திருக்கும் வேளையில் என் ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலவாகும், இல்லையேல் ஏன் வாழ்ந்தா என்று இறைவன் என்னை கேட்பானா. இவன் போன உடனே கடவுள் கூப்பிட்டு கேட்பாரான், ஏன்னா மாப்பிள்ளை இடது கையில தண்ணி வலது கையில பொம்பளை இல்லாமையா வாழ்ந்தா நீ ஒரு வாழ்க்கையான்னு கடவுள் கேட்பானா. ரொம்ப அவசியம் பாருங்க. ஆனா அது எவ்வளவு அழகா கண்ணதாசன் எழுதியிருக்காங்க அந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல. இதுதான் கண்ணதாசன். ஆகவே கண்ணதாசனுடைய தனிப்பாடல்கள் படித்தீர்கள் என்றால் கவிதை தொகுதிகள் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அவனே எழுதியது போல சொந்த அனுபவங்கள், பட்ட அனுபவங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், அவமானங்கள், அரசியலிலே நம்பிய தலைவர்கள், தத்துவம் மாறலாம், ஆனால் தலைவர்கள் மாறலாம், தர்பார் மாறலாம், தத்துவம் மாறக்கூடாது என்கிறார்.
ம்.
மாற்றம் ஒன்றே மாறாத தத்துவம்.
ஹலோ, சாரி சாரி சாரி, அப்பா வந்து ஹோல்டுல போட்டுட்டேன் தெரியாம.
என்னதான் அந்த பாட்டு பாடும்போது எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்வித முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் தொடர்ந்து வரும், மாறுவதை தெரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடுங்கிறான். மாற்றத்தை எவன் தெரிந்து கொள்கிறானோ அவன்தான் வாழ்க்கை. எனக்கு லேப்டாப் உபயோகிக்க தெரியாது, எனக்கு ஐபாடு உபயோகிக்கிறேன், நீ இந்த வேர்ல்டுல இருக்கவே லாயக்கு இல்லை, வேற வழி கிடையாது. You have to update yourself. அது என்ன அழகா 32 வயதுல 60லே பாடலிலே சொல்லிவிட்டான் என்றால் அவன்தான் கண்ணதாசன். ஆகவே கண்ணதாசனுடைய கவித்துவம் என்பது எல்லாவற்றிலும் இருக்கிறது, கட்டுரைகளிலே இருக்கிறது, கவிதைகளிலே இருக்கிறது, திரைப்பட பாடல்களிலே இருக்கிறது. நிச்சயமாக அதற்கு காரணம் வந்து நான் முதல் சொன்னது போல அவனுக்கு படிப்பறிவை விட பட்டறிவு, அனுபவம். அதனாலதான் அவனுடைய காதலாக இருக்கட்டும், தத்துவமாக இருக்கட்டும், வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், அது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு போற இடத்துல நடக்கிற சம்பவம் அவனுக்கு ஒரு பாட்டுக்கு சந்தத்தை கொடுத்து விடும். அதனால நிறைய பாடல்கள் அப்படித்தான் நடந்த விஷயங்கள் தான் அவனுக்கு.
அண்ணாதுரையோட கார்ல போயிட்டு இருக்காரு, நிலக்கடலை வாங்கி சாப்பிடுறாரு. நிலக்கடலை வாங்கி சாப்பிடும்போது அந்த பேப்பரை படிச்சு பாக்குறாங்க. அந்த பழைய கால ஏதோ ஒரு தமிழ் புத்தகத்துடைய பேப்பரு, கல்லைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானான்னு ஒரு வரி வருது. இதை பார்த்தோன்னே அண்ணாதுரை நக்கல் பண்றாரு. ஒரு காலத்துல அண்ணாவோட ரொம்ப சேர்ந்து இருந்த காலங்கள் உண்டு. அண்ணாவை கிட்டத்தட்ட இறைக்கு மதிப்பாக அவர் நினைத்ததும் உண்டு. பின்னால் அண்ணாவை தாக்கி எழுதியதும் உண்டு. அதான் தலைவர் மாறுவார், தர்பார் மாறும், தத்துவம் மாறாது, நான் வெளியில வந்துட்டேன்னு சொல்லுவார். இன்னா 40 இனிவே 40 போது அண்ணா 40ன்னு எழுதியிருக்காரு. ஆனா அந்த அண்ணாவை இப்ப இந்த பாண்டிச்சேரிக்கு கார்ல போகும்போது அந்த கடலை வாங்கி சாப்பிட்ட உடனே கல்லைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தாதான் பார்த்த உடனே, பாத்தியா பாட்டு ரெண்டு வரியிலேயே எவ்வளவு நல்லா எழுதியிருக்கான், நீங்க சினிமா பாட்டு எழுதிய அப்படின்னு விளையாட்டுக்கு அவரை கிண்டல் பண்ணி விட்டுருக்காரு. இவர் மனசுல வாங்கிட்டு ஒன்றும் அதை பெருசா எடுத்துக்கல, காதுல வாங்கி உள்ள வச்சுட்டார். ஒரு வாரம் கழிச்சு ஒரு படத்துக்கு ஷூட்டிங், அங்க போனோம்னா காதல் பாட்டு பாடணும். தோழி வந்து அதை வந்து தன்னுடைய இன்னொரு தோழி வந்து காதல் வயப்பட்டு தானாக கனவு கண்டு பாடிக்கொண்டிருக்கிறாங்கிற உடனே என்ன பாடலாம் பிரவாரணம் வந்தது, அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான். ஆக அதுல அந்த வரியில பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழுத்தமான வரிகள், காதலை அப்படியே கொடுக்கும். வளைத்தான் அணைத்தான் சிரித்தான் எப்படி சொல்வேனடி என்று பாடும்போது சுசீலாவினுடைய குரலாக இருக்கட்டும், மெல்லிசை மன்னருடைய இசையாக இருக்கட்டும், கண்ணதாசன் வரிகளாக இருக்கட்டும், இப்படி அனுபவங்கள் அவனுக்கு வந்து சர்வ சாதாரணமாக பாடல்களாக அமைந்து. சுதந்திரம் எப்படி இருக்கணும்னு கேட்கிறாரு, வேற யாராலையும் பாட்டை எழுத முடியல. சுதந்திரம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அதற்கு முன்னாடி வேறு சில கவிஞர்களை வைத்து எழுதி பார்த்தும் ஒத்து வருகிற தயாரிப்பாளருக்கு கண்ணதாசன் வருகிறார். இதுவரை அடிமையாக இருந்தவர்கள் இன்றைக்கு நான் சுதந்திரத்தை அனுபவிக்கிறேன், இதற்கு என்ன வரி போடலான்னு பாக்குறார். கண்ணதாசன் உடனே வருது பாண்டியனேசா, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். சுதந்திரத்துக்கு அர்த்தம் என்ன? அலைகள் யாரை கண்டாவது பயப்படுமா? சூப்பர் ஸ்டார் வந்துட்டாரு, பிரைம் மினிஸ்டர் வந்துட்டாரு, கொஞ்ச நேரம் நிற்போம், நிக்குமா? நிக்காது. அதே போல அதோ அந்த பறவை, ஒரு பறவை நாம் ஒரு மரத்தில் ஏற முடியாது, ஆனால் ஒரு பறவை ஒரு நாள் மரத்தில் நிற்கும், அடுத்த அரை செகண்ட்ல மரத்திலிருந்து ஒரு கூரை மேல நிற்கும், கூரை இருந்து ஒரு வீட்டில் நிற்கும், வீட்டிலிருந்து கீழே வந்து நிற்கும். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் என்று சுதந்திரத்துக்கு விளக்கம் கொடுத்தார். இப்படி திரைப்பட பாடல்கள்ல அவர்கள் சொன்னது போக நிறைய கருத்துக்கள் அருமையாக இருக்கின்றன. அதற்கு காரணம் அவன் சொன்னது போல அவனுடைய அனுபவம். நான் பேராசிரியர் ஒரு சிறு விண்ணப்பம் மட்டும், தவறா நினைக்க கூடாது. ஏன்னா கண்ணதாசன் பாடல்கள் வந்து நான் நடுவராக இருந்து பேசும்போது நாளைக்கு யாராவது என்னங்க உங்க முன்னாடி பாடும்போதே இப்படி அவங்க சொன்னாங்களேன்னு கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். இரண்டு பாடல்கள் வந்து நீங்க கூகுள்ல பார்த்ததுல தவறாக இருந்திருக்கும். பூ போல பூ போல சிரிக்கம் வந்து கவிஞர் பஞ்சு அருணாசலம் எழுதுது, இவற்றை உதவியாளராக இருந்தாரு, அதனால அவர் எழுதினது. அதே மாதிரி கடவுள் என்னும் முதலாளிங்கிற பாட்டு மருதகாசி. கண்ணதாசன் வந்து விவசாயிக்கு நிறைய பாட்டு இருக்கார். போட்டது முளைச்சேரி பாட்டு, ஆரோடும் மண்ணோடுங்கிற பாட்டு பழனி பாட்டு, விவசாயத்தை முழுதுமாய் கொடுத்த பாடல். அதே மாதிரி குழந்தையை பார்த்தீங்கன்னா மலர்ந்து மலராத ஒண்ணு போதும் தாலாட்டுக்கும் குழந்தைக்கும். ஆகவே கண்ணதாசன் நிறைய எழுதிக்கிறார். நீங்கள் அவசரத்துல பார்த்ததுல இது கண்ணதாசன் பாடல்கள்னு சேர்ந்திருக்கும். இன்னைக்கு கூகுள் நெட்ல ஒரு பிரச்சனை. ஆனாலும் தவறான முறையில குவிகத்திலும் பதிவு வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் இதை சொன்னேன். வேற ஏதாவது?